வணக்கம், வாழ்க வளமுடன். என்னோட பெயர் மாதவன், பெங்களூர்லேருந்து பேசிகிட்ருக்கேன். வெட்டவெளியே தெய்வம் என்றார் மகரிஷி. ஆனால் வெட்டவெளி என்றால் என்ன? இன்றைய இயற்பியலின் பார்வையில் வெட்டவெளி என்பது ஒரு களம், ஃபீல்டு ஸ்ட்ரக்சர். அது வளைந்து கிராவிட்டியை உருவாக்குகிறது. அது விரிவடைந்து பிரபஞ்ச விரிவுக்கு காரணமாகிறது. அதில் வெற்றிட ஆற்றல் இருக்கிறது, வேக்குவம் எனர்ஜி. அதாவது வெட்டவெளி வெறும் வெறுமையான துளை, ஓட்டை அல்ல. அதற்கு நடத்தும் சக்தி, ஆற்றலை தாங்கும் திறன், வளைவின் அமைப்பு உள்ளது. தத்துவ ரீதியாக சொல்ல வேண்டுமென்றால் வெட்டவெளி என்பது எல்லா நிகழ்வுகளுக்கும் இருக்கை அளிக்கும் திறந்த வாய்ப்பு தளம். இதன் உள்ளே பொருள் தோன்றுகிறது, துகள்கள் இயங்குகின்றன, விசைகள் செயல்படுகின்றன, ஆற்றல் வெளிப்படுகிறது. ஆக வெட்டவெளி பொருளோ துகளோ அல்ல, அது ஆற்றல் வெளிப்படுவதற்கான அடிப்படை திறன். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தயவுசெய்து என்னை தொடர்பு கொள்ளவும். எனது ஃபோன் நம்பர் 9886067232. நன்றி, வாழ்க வளமுடன்.